இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்க துருப்புகளுக்கு தளபதியாக சென்ற போது அதிக நேரத்தை ஜெபத்தில் கழிப்பதுண்டு. தன் மேற்பார்வையின் கீழ் பணிபுரியும் சேனை வீரர்களின் சுகத்துக்காகவும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும் அதிக நேரம் கண்ணீரோடு தனியாக முழங்காலில் நின்று ஜெபிப்பார். பின்னர் அவர் அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி ஆன பின்பும் இந்த பழக்கம் மாறவில்லை. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரியாக இரவு ஒன்பது மணிக்கு ஒரு சிறு விளக்கையும் எடுத்துக்கொண்டு ஒரு தனி அறைக்கு சென்று தாளிட்டுக் கொள்வார். ஜனாதிபதி மாளிகையில் வேலை பார்த்த அநேகர் இவர் சரியாக ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை என்ன செய்கிறார் என்று அறிந்து கொள்ள ஆசைப்பட்டனர். ஒரு நாள் ஒரு மனிதன் அவர் அறைக்குள் செல்வதை பார்த்து ஆவல் தாங்க முடியாமல் ரகசியமாக உள்ளே எட்டி பார்த்தான். அங்கே ஜார்ஜ் வாஷிங்டன் வேதாகமத்தை திறந்து வைத்துக் கொண்டு முழங்காலில் நின்று மிகவும் உருக்கமாக ஜெபித்துக் கொண்டிருப்பதை பார்த்து பிரமித்து போனான். ஆம், என கருமையானவர்களே, நீங்கள் நல்ல வேலைகளில் இருக்கலாம், அரசாங்க அதிகாரியாக கூட இருக்கலாம், வியாபாரியாக, தொழில் அதிபராக, என்ஜினியராக, டாக்டராக, கலெக்டராக கூட இருக்கலாம். ஆயினும் ஜெபிப்பதை மறந்து விடாதிருங்கள். அநேகர் ஏழைகளாக கஷ்டத்தில் இருக்கும்போது அதிகமான நேரத்தை ஜெபத்தில் கழிப்பார்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையும் போது மிகவும் சுறுசுறுப்பாகி விடுவதால் தேவனை நினைக்கவோ அதிகமான நேரத்தை அவர் சமூகத்தில் செலவழிக்கவோ மறந்து விடுகிறார்கள். இது மிகவும் தவறான ஒன்றாகும். தேவனுடைய உதவியால் ஆசீர்வாதங்களை அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறும் நாம் வெற்றி பாதையில் தொடர்ந்து செல்லவும் தேவ ஆசீர்வாதம் எப்போதும் நிலைத்திருக்கவும் அதிகமான நேரத்தை ஜெபத்தில் கழிப்பது அவசியம். அரட்டை அடிப்பதற்கும் தொலைக்காட்சியை பார்ப்பதற்கும் நண்பர்களுடன் அளவளாவுவதற்கும் மொபைலுக்கும் அதிக நேரத்தை செலவிடும் அநேகர் ஜெபிப்பதற்கு நேரமில்லை என கூறுவது பாவமாகும். முப்பது நாள் அளவும் தரியு ராஜாவை தவிர வேறு எந்த தேவனையோ மனுஷனையோ நோக்கி எவனாகிலும் விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியில் போடப்பட வேண்டும் என்று கட்டளை போடப்பட்டு ராஜாவால் பத்திரத்துக்கு கையெழுத்து போடப்பட்டது. தானியேலோ அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பல கனிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
ஆம் பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாவிட்டாலும் ஜெபிப்போம். ஜெபம் இல்லையேல் ஜெயம் இல்லை. ஜெப தூபம் நம் வாழ்வில் அதிகமாய் எழும்பட்டும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே அப்பா, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஜெபத்திற்கு அப்பா முதலிடம் கொடுக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, ஊக்கமாய் ஜெபிக்க, கருத்தாய் ஜெபிக்க, இடைவிடாமல் ஜெபிக்க, போராடி ஜெபிக்க, அப்படிப்பட்ட ஜெப ஆவியினை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, அநேகர் ஆண்டவரை ஜெபிக்க ஆரம்பித்ததும் ஆண்டவரே தூக்கம் வருகிறது, எங்களால் ஜெபிக்க முடியவில்லை என்று கூறுவதை கேள்விப்பட்டிருக்கிறோப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எல்லா கனநித்திரையின் ஆவிகளையும் எடுத்து போட்டு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவர் உம்முடைய சமூகத்திலே கர்த்தாவே ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.